Tamil Kadhalan தொலைக்காட்சி நேயர்களுக்கு மூர்த்தி தேவராசுவின் அன்பான வணக்கங்கள். நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னா, நவகிரக கோயில்களில் ஏழாவது கோயிலான சூரியனார் கோயில். நம்ம திங்கள்லேருந்து ஆரம்பித்ததுனால நமக்கு இது ஏழாவது கோயில். சரியாக சொல்லணும்னா இதுதான் வந்து முதல் கோயில். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் வட்டம் ஆடுதுறை அப்படின்ற ஒரு கிராமத்திற்கு அருகே அமைந்திருக்கின்ற ஒரு அற்புதமான கோயில். இந்த கோயில் வந்து சோழர்களுடைய கட்டிடக்கலைக்கு ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சில கட்டிட வேலைகள் நடக்கிறதுனால கொஞ்சம் அசௌகரியங்கள் ஏற்படலாம். கோயிலுக்கு போகும்போது அதெல்லாம் பார்க்கக்கூடாது. இறைவனை அடைவதே, இறைவனை தரிசிப்பதே வந்து நம்முடைய இலக்காக இருக்கணும். இந்த கட்டிட வேலைகள்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிக அழகாக இந்த கோயிலை வந்து நீங்கள் பார்க்க முடியும். அதற்கு வந்து நீங்கள் ஓரிரு மாதங்கள் வந்து பொறுத்திருக்க வேண்டும். நம்ம வந்து இந்த இரண்டு நாள் சுற்றுலா போனதில் அற்புதமான ஒரு சந்தோஷம் நமக்கு கிடைச்சிது. முதல் நாளில் ஒரு ஆறு கோயில், இரண்டாவது நாளில் ஒரு மூணு கோயிலை பார்த்துட்டு ரொம்ப திருப்தியாக எந்த ஒரு அலைச்சலுமே இல்லாமல் வீட்டுக்கு வந்தோம். எல்லா கோயில்களிலுமே வந்து நல்ல தரிசனம் கிடைச்சிது. நிறைய நேரங்கள் எடுத்து இறைவனை வந்து பொறுமையாக பார்த்து தரிசனம் செய்து மனம் மகிழ்ச்சி அடைஞ்சதுக்கப்புறம் தான் அந்த கோயிலை விட்டு வெளியில் போனோம். நீங்களும் வந்து குடும்பத்தோடு இந்த நவகிரக கோயில் சுற்றுலாவுக்கு போயிட்டு வாங்க. ஒரு நாள்லேயும் முடிக்க முடியும். அதுக்கு நீங்கள் அதிகாலையில் அங்கே சென்றிடணும். எனக்கு இரண்டு நாள் இருக்குன்னா நீங்கள் இரண்டு நாளில் ரொம்ப அழகாக ஒரு நாள் தங்கிட்டு பார்த்துட்டு வரலாம். நண்பர்களே, நவகிரக கோயில்கள் பற்றி நம்மளுடைய இந்த வீடியோ பிடித்திருந்தால் Tamil Kadhalan தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோவை லைக் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.